வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். போற்றிடுவோம் விடுதலை நன்னாளை. விடுதலை நாள் கொண்டாடும் இனிய வேளை வீரர்கள் தியாகத்தை எண்ணிப் பார்ப்போம். அடுக்கடுக்காய் துன்பங்கள் பலவும் கண்டார், அடிபட்டு குருதியுடன் உயிரை நீத்தார். தடுத்தவரை காப்பாற்ற எவரும் இல்லை, தம் வாழ்வை துறந்தாரே நாட்டை காக்க. வடுக்களாக வரலாற்றில் பதிந்த உண்மை வழிகாட்டி உணர்வூட்டி மனத்தில் வாழும். ஆம், வழிகாட்டி உணர்வூட்டி மனத்தில் வாழும். பெற்றுவிட்ட சுதந்திரத்தின் மதிப்பை இன்று பெருமையாக உணர்பவர்கள் பலரின் முன்னே மற்றவர்கள் மதியாமல் நடக்கும் போக்கால் மா பிழையை செய்திடுவார், உய்வே இல்லை. கற்றவர்கள் வழிநடத்திச் செல்ல வேண்டும். கற்றவர்கள் வழிநடத்திச் செல்ல வேண்டும். கடமைதனை இடித்துரைத்து கூற வேண்டும். குற்றமிலா தியாகத்தின் பரிசாய் பெற்ற குற்றமிலா தியாகத்தின் பரிசாய் பெற்ற கொடுப்பினைதான் சுதந்திரம் என்று உணர்வோம் நாளும். அந்த கொடுப்பினைதான் சுதந்திரம் என்று உணர்வோம் நாளும். சட்டையிலே கொடி குத்தி மிட்டாய் உண்ணும் சடங்கல்ல விடுதலை நாள் உரக்க கூறு, உரக்க கூறு. பட்டினியை போக்குவதே கடமை என்று பரிவுடனே மனிதமுடன் நடந்தால் நன்று. எட்டிடுவோம் தன் நிறைவை இலக்காய் வென்று. ஏற்றமுள்ள சமத்துவம்தான் தேவை இன்று. ஏற்றமுள்ள சமத்துவம்தான் தேவை இன்று. கிட்டியனர் சுதந்திரத்தை பேணிக் காத்தால், நமக்கு கிட்டியனர் சுதந்திரத்தை பேணிக் காத்தால் கிடைத்திடுமே பேரின்பம், கிடைத்திடுமே பேரின்பம். முயன்றே பார்ப்போம். இனிய விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.